தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த பேருக்கு தகுந்த மாதிரியே தெய்வ கடாட்சம் தான். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஆசை இருக்கு இல்லையா? அந்த ஊருக்கு போகணும், அதை பார்க்கணும், இங்கே போகணும், இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், எல்லாம் சுத்துறதுன்னாக்கா நமக்கு மட்டும் இல்லை, அந்த பரம்பொருளுக்கே அந்த எண்ணம் வந்துடுதான். இதை கண்ணதாசனின் தெய்வீக சுற்றுலான்னு இதை நம்ம பார்த்துடலாம். தெரியுதா? பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டான், நுணுக்கங்கள் தான் அடியேன்னு சொல்ல போவது. கண்ணதாசன் எந்த அளவு கை வச்சிருக்காருங்கிறது. இந்த கடவுளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆசை வந்துடுத்தோம், நாம தனியா போய் இது எல்லாத்தையும் ஒரு சுத்தி சுத்தி பார்த்துட்டு வரணும். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம், தனியே வந்தாராம். எங்க கூட யாரையும் கூட்டிக்கிட்டோம். கண்ணதாசையா கண்ணதாசையா சொல்லும்போது என்னவோ ஆறுது பாருங்க, ஆட்டி படைச்சிட்டு போயிட்டாங்க அன்னைக்கு இருந்த சிங்கம் எல்லாம். ஒரே வார்த்தையில சொல்றதுன்னா நம்மளை எல்லாம் பைத்தியமாக்கிட்டு அவங்க நிம்மதியா போயிட்டாங்க. அந்த கடவுள் ஒரு நாள் உலகைக்கான தனியே வந்தாராம். அப்பா அப்பா தங்கத்துல தங்கத்துல எழுதி வைக்கணும் கண்ணதாசா. காரணம் சமான ரகிதம் விபும்னு வேதம் சொல்றது. வேதம் வேதம் என்ன சுவார் அர்த்தம்? கவலைப்படாதீங்க, வள்ளுவர் தமிழ்ல சொல்லிட்டார் ஐயா. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. ஆஹ் இப்ப தெரியுதா? இறைவனுக்கு சரி சமமாக இணையாக எதுவும் சொல்ல முடியாது, கிடையாது. அப்படிப்பட்ட சுவாமி வர்றாருனாக்க கூட யாராலும் வர முடியுமா? அதனால்தான் கடவுள் ஒரு நாள் உலகைக்கான தனியே வந்தாராம். தனியா வர்றார் சாமி. இன்னொன்னு, சாமிக்கு கூட்டணியே தேவையில்லை. தெரியுதா? நான் புள்ளி வச்சிருக்கிறேன், புரிஞ்சிருக்கவங்க புரிஞ்சுக்காங்க. சாமிக்கு கூட்டணி தேவையில்லை. எவன் அவன் என்னென்ன பண்றான்னு நல்லா மேய விட்டுட்டு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இப்படி வரும்பொழுது வா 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 நல்லா ஆயிடுச்சு இல்லை, இப்ப இன்னொரு நாலு அடி கூட சேர்த்து அடிக்கலாம் தாங்கும் போச்சு. தனியே வந்தாராம் சுவாமி, தனியாக வருகின்றார். வந்தவர் கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். யாரை பார்த்தாலும் சரி, பார்க்கிறவங்க அத்தனை பேரையும் நலமா இருக்கீங்களா, நலமா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களா என்றாராம். அதுதான் இப்படி அடுத்தவங்களை நலம் விசாரிக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் தெய்வம் தன்மை. என்ன சௌக்கியமா இருக்கீங்களா ஆஹ் அப்படின்னு. ஆனா அப்படி கேட்கறது தெய்வத்தன்மை. ஆனா பதில் சொல்ற தன்மை இருக்க நம்மள்ட்ட நடக்குமா அது? நம்ம யாரு? ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான். சூப்பர்மா, லைஃப் லைஃப்ங்கிறது இருக்க அப்படிங்கிறான். ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான், ஒரு மனிதன் வாழ்வை கொடுமை என்றான். நான் பாட்டு தப்பா தான் சொல்லியிருக்கேன், வேணும்னு தான் சொன்னேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான், ஒரு மனிதன் வாழ்வை கொடுமை என்றான். பாட்டு எழுதினா அப்படிதான் எழுதணும். ஆனா அந்த கண்ணதாசன் மாதிரி உள்ள மாபெரும் தெய்வ கவிகளுக்கு அவங்க மாட்டாங்க அப்படி. ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான். வாழ்வை சூப்பரா இருக்கு வாழ்க்கை, ஆகா பிரமாதமா இருக்குன்னா இல்லையா. ஒரு மனிதன் அதுவே கொடுமை என்றான். அதுவேன்னா அதே வாழ்வு எனக்கு கொடுமையா இருக்குது அப்படிங்கிறது. வாழ்க்கை அவனுக்கு இனிமை, இவனுக்கு கொடுமை, அது காமனா நினைக்கிறோம். ஆனால் கண்ணதாசன் அந்த இடத்தில் அதுவே கொடுமை என்றான்ங்கிறது அந்த பொருள் அல்ல. இவன் ஒருத்தன் இனிமையா இருக்குன்னு சொன்னான் இல்லையா, ஆமா அதை தாயா என்னால தாங்க முடியல. இந்த அந்த பையெல்லாம் நல்லா இருக்கான் பாரு, இந்த அவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்கானே, ஆஹ் எனக்கு வர்ற கோபத்துக்கு நான் கோவிலுக்கு அதால தான் போறதில்லை. போனேன்னாக்கா சாமி கூட சண்டை போட்டுருவேன். ஏன்னா இவர்கிட்ட சண்டை போட்டால் சாமி தோத்து போடுவார் இல்லை. என்ன ஒரு புத்தி, அடுத்தவன் வாழ்ந்து அஞ்சு நாள் பட்னி கிடக்கிறது. அதைத்தான் ஒரு மனிதன் அதுவே கொடுமை என்றான். அடுத்தவர்கள் வாழறத பொறுக்க முடியல. படைத்தவனும் உடனே சிரித்து விட்டான். ஏன் இப்படி இருக்காங்க இவங்க? அதான் பாட்டுல அடுத்த வரியில இப்ப சுவாமி நினைக்கிறாராம், கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது, எல்லை இல்லா நீரும் நிலமும் நான் தந்தது, எந்தன் சொந்தம் என்னும் எண்ணம் ஏன் வந்தது, இறைவனுக்கே இது புரியவில்லை, மனிதரின் கொள்கை தெரியவில்லை. கண்ணதாசன் கண்ணதாசன் உம் இதெல்லாம் எழுத்து எழுத்தா பார்க்கணும். கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது. குழந்தைகள் எல்லாம் பிறக்கும் பொழுது நாம எல்லாருமே கொஞ்சம் கூட கள்ளங்கபடு இல்லாம இருக்கோம், அது சந்தேகமே கிடையாது. கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது?
என்னங்க காசு என்ன சொல்ற, அடுத்தது பணம்னா ரூபா நோட்டு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. தமிழில் காசு என்று சொல்லக்கூடிய பொ சொல்லுக்கு பொருள் குற்றம்னு அர்த்தம். காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது? அடுத்தது எல்லை இல்லா நீரும் நிலமும் நான் தந்தது. இந்த ஒரு வார்த்தைக்குன்னு மட்டுமே கண்ணதாசன் எழுதி தங்க தங்கத்துல எழுதி அழகா ஃப்ரம் போடணும். எல்லை இல்லா நீரும் நிலமும் நான் தந்தது. இது சுவாமி சொல்றார், அவர் வந்த தெய்வம் சொல்றது. ஏன் எல்லை இல்லாதன்னு போடணும்? கடலுக்கு எல்லை கிடையாது, பூமிக்கு எல்லை கிடையாது. சும்மா நாம விட்டுன்னு இருக்கலாம். ஆகாயத்துல கூட சரி, நம்மளால எல்லையை சரியா நிர்வாகம் பண்ண முடியலையே. கடல்ல என்னெல்லாமோ அந்த மீட்டர் இந்த மீட்டர் என்னவோ அந்த இந்த கணக்கெல்லாம் சொல்றோம். ஆனால் சரிவர அதை நிர்வகிக்க முடியாது இயற்கை சூழ்நிலைகள் காரணமாக. ஆகக்கூடிய எல்லை என்பதே ம்ஹும். காரணம் என்ன, ஏன் இப்படின்னாக்க, இதை கொடுத்த தெய்வத்திற்கு எல்லை கிடையாது. ஆஹ் அது எல்லை இல்லாதது இல்லையோ, அதனாலேயே இதையே எல்லை இல்லாம கொடுத்து வச்சிருக்கான். அது கண்ணதாசன் மட்டும்தான் ஏன் அப்படிலாம் எழுத முடியும். எல்லை இல்லா நீரும் நிலமும் நான் தந்தது, அது எல்லை இல்லாதவன் நினைக்கின்றாராம், சொல்கின்றாராம். இப்படி நான் கொடுத்திருந்தாலுமே எந்த சொந்தம் என்னும் எண்ணம் ஏன் வந்தது? ஏன் இவை இவ்வளவு பிரிச்சுக்கிட்டு பிரிவினைவாதிகள்? ஐயோ, இறைவனுக்கே இது புரியவில்லை, மனிதரின் கொள்கை தெரியவில்லை. சரி, கொஞ்சம் வரேன், கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போலாமே, பளிச்சுன்னு சொல்றதுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸா பார்ப்போம். இறைவனுக்கே இது புரியவில்லை, சிரித்து விட்டார்னு முதல் பாட்டு ப பகுதியில சொன்னார். இங்க மனிதரின் கொள்கை தெரியவில்லைன்றாரு. இவனுடைய கொள்கை என்னங்கிறது தெரியல. சரி, நம்ம எதுவும் கொஞ்சம் ரிலாக்ஸா போயிட்டு வருவோங்கிற மாதிரி சாமி என்ன பண்ணாராம், சரி பாட்டோட அடுத்த பகுதி என்ன லிங்கியா தொடர்பு கண்ணதாசன். பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றானாம், பச்சை பிள்ளை கிள்ளை மொழியில் தன்னை மறந்தானாம். இன்னொரு மனுஷன் இன்னொரு ஜென்மை எழுத முடியாது. பார்த்த உடனே பா உண்மை கண்டது போதும் என்று வானம் சென்றானாம். கிளம்பிட்டார் கிளம்பிட்டார். இதுல என்ன அவ்வளவு அனுபவிக்கிறீங்கன்னு சந்தேகப்படாதீங்க, அனுபவிங்கம்மா. இதெல்லாம் தமிழ்ல தானே இருக்கு, தெரிஞ்ச பாடு தானே, தெரியுதா? பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றானாம். சூச்சகமா கேட்கணும்.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் இந்த குழந்தைகள்லாம் போயிட்டு இருக்கனால இங்க பாருங்க, பள்ளிக்கூடம் குழந்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. இது போற வழியில கடவுள் நின்றானாம். அப்ப நிக்கிற கடவுள் எந்த பக்கம் பார்த்து இருக்கணும்? இந்த பக்கம் தான். பள்ளிக்கூடத்தை தான் பார்த்து நிக்கணும். சந்தேகம் இல்லையே, சந்தேகம் இல்லையே. இந்த குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடம் போகுது. பள்ளிக்கூடம் போற குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அறக்க பறக்க ஓடும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், லேட்டெல்லாம் வரும். ஐயோ இந்த டீச்சர் திட்டுவாங்க, அந்த டீச்சர் திட்டுவாங்க, எங்க அப்பா இன்னைக்குன்னு பாரு, இன்னைக்கு இந்த பஸ் இப்படி படுத்துருச்சு, அதே எதையான்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் டென்ஷனோட தான் உள்ள ஓடும். ஆனா அந்த பள்ளிக்கூடம் விட்ட உடனே அந்த அவ்வளவு குழந்தைங்களும் ஆ அப்படின்னு வருது பாருங்க, பையன் தூக்கிட்டா அப்படி சும்மா அந்த அவ்வளவு முகத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அவ்வளவு சந்தோஷம். இப்ப தெரியுதா அந்த குழந்தைங்கள்லாம்? பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றாராம். அந்த குழந்தைகள் இல்ல அப்படி சந்தோஷமா கள்ளங்கபடு இல்லாம பேசுதே. பச்சை பிள்ளை கிள்ளை மொழியில் தன்னை மறந்தானாம். தெய்வமே தன்னை மறந்துருச்சான். இப்பொழுது தெரிகின்றதா நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடியது பள்ளிக்கூடம். பச்சை பிள்ளை கிள்ளை மொழியில் தன்னை மறந்தானாம். அப்புறம் என்ன பண்ணார்? உண்மை கண்டது போதும் என்று வானம் சென்றானாம். கிளம்பிட்டார். கண்ணதாசனுடைய தெய்வ சுற்றுலா இது. இந்த பாடலில் இவர் மனிதர்களின் மனோபாவம், ஒருத்தன் வாழ்ந்தா அடுத்த வீட்டுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதுவே தாங்கலைங்கிறது, அந்த பிரிவினை பேதங்கள், சண்டை சச்சரவுகள், அது இவ்வளவு சொல்லி இந்த குழந்தைங்க அப்படின்னு ஏன் அதை கொடி முடுக்கணும் முடிக்கணும்னாக்கா, ஒண்ணு குழந்தைகள், அது மட்டும் இல்லை, பள்ளிக்கூடம் படித்ததை செயல்படுத்துபவர்கள் யாரோ அவர்கள்தான் தலையெடுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா என்று சொல்லி பாடமே நடத்தி முடிக்கிறார் இந்த பாடலில் கண்ணதாசன். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.